அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. என்னடா இயற்கை உணவு எதுவும் எடுத்துட்டு வராம உட்காந்துட்டு லாங் வீடியோல உட்காந்துருக்காளேன்னு பாக்குறீங்களா? இயற்கை உணவு வரும், வீடியோ வரும், அது ரெடி ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு முக்கியமான நாள் என்ன நாள்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஆடி பூரம். நேற்று சாயங்காலம் 6 மணில இருந்து ஆடி பூரம் ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு அம்மனுக்கு உகந்த நாள். எங்க வீட்டுல இருக்க எல்லா அம்மனுக்கும் நான் வந்து வளகாப்பு பண்ணிட்டேன். ஆடி பூரம்னாவே அம்மனுக்கு வளகாப்பு பண்றது தான் ஆடி பூரம். அது அந்த ஆடி பூரத்தை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, குழந்தை இல்லாதவங்க, இல்ல குழந்தை பிறந்து ஒரு ஆடி பூரத்துக்கு வேண்டுதலை வச்சு குழந்தை பிறந்து அவங்களுக்கு அந்த அந்த வேண்டுதலை நிறைவேறிச்சுன்னா, அந்த குழந்தை பிறந்துருச்சுன்னா அதை வந்து அம்மா கிட்ட காட்டிட்டு அந்த ஆடி பூரத்தை சிறப்பா கொண்டாடுவாங்க. அதுதான் ஆடி பூரத்துக்கு உண்டான இது. நான் வந்து நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா யாரும் குழந்தை பாக்கியம் இல்லாம இல்லை, எல்லாருக்குமே குழந்தை இருக்கு. ஆனா இருந்தாலும் நான் வந்து அம்மன்களை வீட்டுல வச்சிருக்கேன். எங்க வீட்டுல சமயபுரம் மாரியம்மன் இருக்காங்க, வராகி அம்மன் இருக்காங்க, புன்னைநல்லூர் மாரியம்மன் இருக்காங்க, மகாலட்சுமி தாயார் இருக்காங்க, இவங்க எல்லாம் இருக்காங்க. அதனால இவங்க எல்லாம் வச்சுட்டு நான் வந்து ஒண்ணுமே பண்ணாம இருந்தா நல்லா இருக்காது. அதனால இன்னைக்கு காலையில 3 மணிக்கு எந்திரிச்சு பூஜை வீடெல்லாம் கூட்டி கழுவி வாசலெல்லாம் கழுவி கோலம் போட்டுட்டு தலையோட தண்ணி ஊத்திட்டு அம்மாக்கு என்னால முடிஞ்ச மாதிரி என்னால முடிஞ்ச பிரசாதமான பாசிப்பருப்பு பாயாசம் வச்சு அவங்களுக்கு பாசிப்பருப்பு பாயாசம் வச்சிருக்கேன். வச்சு அவங்களுக்கு வந்து பூக்கள்லாம் நேற்று நைட்டே நான் ரெடி பண்ணிட்டேன். வளையல் மாலை எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். பாருங்க, அம்மாக்கு நான் வந்து வளகாப்பு நானே பண்ணேன். வளகாப்பு பண்ணி வளையல மாலை போட்டு அவங்களுக்கு தேசம் அங்கேற்கரசி அம்மா தான் சொன்னாங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுங்க, இந்த மாதிரி வளகாப்பு பண்ணுங்க, இந்த மாதிரி செய்யுங்க, இப்படி பண்ணுங்க, இந்த டைம்ல பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. 6 to 7 அம்மா குறிச்சு கொடுத்த டைமு. அந்த டைம்ல நான் கரெக்டா பண்ணிட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி 3 மணிக்கு எந்திரிச்சு அந்த ஏற்பாடுகள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அந்த பாருங்க, அம்மாவை காட்டுறேன். நம்ம வீட்டுல இருக்க அம்மாங்க ஒவ்வொருத்தரையும் நான் காட்டுறேன். இது கண்ணு காட்டு கல்பனா அம்மாவை. இவங்க பாருங்க, கிட்டத்துல காட்டு அம்மாவுக்கு பாருங்க, கன்னத்துல கிட்டத்துல போட்டுங்க. அம்மாவை வந்து இவங்க சமயபுரம் மாரியம்மன், சமயபுரத்துல தான் இந்த படம் வாங்கினேன். ஃபர்ஸ்ட் நான் சின்ன படமா தான் வாங்கினேன். இது ரெண்டாவதா வாங்கினா கொஞ்சம் பெரிய படம். நாங்க இருக்கிறது வாடகை வீடு தான். அதனால சொந்த வீடு வாங்கின பிறகு நம்ம பெரிய படமா வைக்கணும் எனக்குள்ள ஒரு ஆசை இருக்கு. இதெல்லாம் வந்து எங்க அம்மா தான் நிறைவேற்றி வைப்பாங்கன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு. பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா சின்ன கொஞ்சம் பெரிய படம். அம்மாக்கு பாருங்க, கன்னத்துல பாருங்க, சந்தனம் தடவி ஒரு மணப்பலகை வைக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு மணப்பலகை வச்சு காட்டுமா, இதை இப்படி காட்டு, கீழே பாருங்க, இதுதான் மணப்பலகை. இந்த மாதிரி மணப்பலகை வச்சு இதோ பாருங்க, இந்த மாதிரி மணப்பலகையில மஞ்சள் தடவி வச்சு அது மேல சிகப்பு துணி போட்டு சிகப்பு துணி மேல அம்மாவை வந்து நல்லா அழகா தொடச்சி அழகா பொட்டிட்டு கொண்டு வந்து அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு பூக்களால ஃபர்ஸ்ட் நான் அலங்காரம் பண்ணியிருக்கேன். மொத்தம் 3 பூ போட்டிருக்கேன் பாருங்க. இது வந்து சம்பங்கி பூவு, சம்பங்கி பூ, இது வந்து சன்னமல்லி, இது குண்டு மல்லி. அந்த ரோஜா பூ அங்கங்க அங்கங்க பேட்ச் பேட்சா அப்படி வச்சிருக்கேன். அது ரொம்ப அழகா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி அலங்காரம். அது சாமிக்கு மலர்களால அலங்காரம் பண்றதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து அந்த அம்மா மேல எவ்வளவு கண்ணு பட்டிருக்கு பாருங்க. நாமளே கண்ணு பட்டிருக்கோம். சந்தனம் கன்னத்துல சந்தனம் தடவி குங்குமம் வச்சு எப்படி ஒரு பொண்ணுக்கு வளகாரம் பண்ணமோ வளகாப்பு பண்ணுமோ அதே மாதிரியே நான் பண்ணி வளையலால மாலை போட்டிருக்கேன். இது வந்து இவங்களுக்கு சமயபுரத்தாக்கு இப்படி பண்ணிட்டாங்களா. அடுத்தது பாருங்க, அங்க காட்டுமா வராகி அம்மன் காட்டு, எந்திரி அங்க பாருங்க, மகாலட்சுமி தாயாருக்கு வளையலால பூக்களால அலங்காரம் பண்ணி அங்க ஃபர்ஸ்ட் மகாலட்சுமி தாயார் கட்டுட்டு மகாலட்சுமி தாயாருக்கும் பூக்களால அலங்காரம் பண்ணி அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வளையல் மாலை போட்டிருக்கேன். அவங்களுக்கும் வளகாப்பு பண்ணி, ஏன்னா இருக்க எல்லா அம்மன்களுக்குமே வளையலால நான் வந்து மாலை போட்டிருக்கேன். எல்லாருக்குமே ஒரு வளகாப்பு பண்ண மாதிரி ஒரு அர்த்தம் இது நம்மளுக்கு. அடுத்தது பாருங்க, வராகி அம்மனுக்கு, வராகி அம்மன் கைகள்லயும் நான் வளையல் போட்டிருக்கேன். அவங்க கையிலயும் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வளையலால மாலையும் போட்டிருக்கேன். இங்க வந்து காட்டுமா வளையல், இங்க வா, எந்திரிச்சு வா, இப்படி வந்து காட்டு அவங்களுக்கு. கைகள்லயும் கையில இருக்கா, கையை காட்டுறேன், இரு நான் எடுக்கிறேன், இருவா. இங்க பாருங்க, கையிலையும் நான் வந்து வளையல் போட்டிருக்கேன் அவங்களுக்கு. இதோ டிங் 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 கையிலையும் அவங்களுக்கு வளையல் போட்டிருக்கேன். அந்த பக்கம் கையிலையும் போட்டிருக்கேன், வளையல் மாலையும் போட்டிருக்கேன். அதனால பூக்களால அவங்களும் அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு இது பண்ணிட்டேன். பிரசாதமா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பாசிப்பருப்பு பாயாசம் வச்சிருக்கேன். இங்க அம்மாவுக்கும் வச்சிருக்கேன், பாசிப்பருப்பு பாயாசம் வச்சிருக்கேன். அப்புறம் வந்து பாருங்க, இங்க பாருங்க, பானகம் கலந்து வச்சிருக்கேன். அம்மாக்கு வந்து சமயபுரத்தாளுக்கும் சரி அம்மன்களுக்கே பானகம் கலந்து வச்சா அவ்வளவு நல்லது. நாட்டு சக்கரை, பச்சை கற்பூரம், சுக்கு பொடி, ஏலக்காய் இதெல்லாமே போட்டு பானகம் கலந்து வச்சிருக்கேன். மாரியம்மா அவங்க தான், அவங்க வந்து தஞ்சாவூர்ல புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில்ல தான் அம்மாவை வாங்கினேன் இது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் அழகா நான் வந்து வளையல் மாலை போட்டு பூ போட்டு சாமி கும்பிட்டுருக்கேன். காலையில எல்லாருக்குமே நான் வந்து வளகாப்பு பண்ணிட்டேன், என் மனசார நான் பண்ணிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி முதல் முதல் நான் சமயபுரத்துல வாங்கின படம் இந்த படம் தான், சமயபுரத்தாளோட படம். கன்னத்துல பாருங்க, எல்லாருக்குமே நான் வந்து சந்தனம் தடவி குங்குமம் தடவி எப்படி ஒரு வளகாப்பு பண்ணுவாங்களோ அது மாதிரி பண்ணிருக்கேன். அவங்களுக்கும் வளையல் மாலை போட்டிருக்கேன், சம்பங்கி போட்டிருக்கேன். இங்க பாருங்க, இவங்க தான் எங்க வீட்டுக்கு முதல் ரெண்டாவதா வந்த வராகி அம்மன் இவங்க. அவங்களுக்கும் நான் வளையல் மாலை குட்டி குட்டி வளையல் வாங்கி வளையல் மாலை போட்டு பூ வச்சு அவங்களுக்கும் கன்னத்துல வந்து சந்தனம் இதெல்லாம் தடவி குங்குமம் எல்லாம் வச்சு கீழே இருக்க அம்மனுக்கும் சந்தனம் எல்லாம் தடவி இருக்கேன். இதுதான் நான் வந்து காலையில அழகா மனசார சந்தோஷமா திருப்தியா நான் சாமி கும்பிட்டேங்க. அந்த மூன்று அந்த ஒரு என்ன சொல்றது, வெளிச்சமே வராம அந்த விடிய காலையில வரக்கூடிய வா அந்த ஒரு வெளிச்சம் வராம அப்படியே அந்த சூரிய வெளிச்சம் வரத்துக்கு முன்னாடி அந்த இயற்கையா காலையில எந்திரிச்சு அந்த ஒரு மைல்டான காத்துல வீடெல்லாம் கிளீன் பண்ணிட்டு நாமளும் சுத்தபத்தமா சாமியை நினைச்சு மனம் உருகி அந்த நேரத்துல நம்ம டைரக்டா அந்த அம்மா கிட்ட நம்மளோட மனக்குறைகள் என்னவோ, நம்மளோட வேண்டுதல்கள் என்னவோ, நம்மளுக்கு என்ன தேவையோ, நம்ம அம்மா இந்த மாதிரி மாமா நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்காக நான் மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா நான் பொய் சொல்லுங்க, உண்மையா சொல்றேன், நான் மேக்சிமம் எனக்காக சாமி முன்னாடி போய் நின்னா நம்மளுக்கு என்ன கேட்கறதுன்னு எனக்கு தெரியாதுங்க. அந்த அம்மாவையோ இல்ல அப்பனையோ முருகனையோ, அது அப்பன் தான் சொல்லுவேன், அப்பாவையும் போய் பார்க்க போயிட்டோம்னா அவங்கள மன உருகி வேண்டும் போது எனக்கு என்ன வேண்டணும், நம்மளுக்கு என்ன தேவைன்னு நம்ம கேட்கவே மாட்டேன், நான் மறந்துடுவேன். அந்த கான்செப்டே எனக்கு மறந்துடுவேன். ஏன்னா சாமி முன்னாடி போய் நின்னோம்னா எனக்கு எதுவுமே தோணும். அவங்க பார்த்தோம்னா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போலதான் தோணும். அது மாதிரி என் சமயபுரத்தால ஒரு 4-5 மாசமா நான் போய் பார்க்கலங்க. உண்மையிலேயே அது எனக்கு ரொம்ப மனசார எனக்கு மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. ஆனா ஒவ்வொரு நாளும் நினைப்பேன் சமயபுரத்தால எப்ப போய் பார்ப்பேன். ஏன்னா முன்னெல்லாம் மாசம் ஒரு தடவை போய் சமயபுரத்தால பார்ப்பேங்க. அந்த ஃபேஸ் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. அந்த அம்மா அப்படியே அழகா இருப்பாங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க.
பார்க்க முடியல, 4 மாசமா என்னால போக முடியல, ரொம்ப இதா இருக்கு. இந்த மாசமாவது போகணுன்ற ஆசையும் ஆர்வமும் அதிகமா இருக்கு. ஆனா இன்னைக்கு நான் இதை பண்ணோம்னா ரொம்ப அம்மா அப்படியே ஒரு அழகு பாருங்க, சரியான அழகான அழகு. என்னால பூரிப்பு தாங்கவே முடியல. அதனால நான் ரொம்ப இது பண்ணேன். ரொம்ப சாமி நல்லபடியா கும்பிட்டேன். நான் மட்டுமே முன்னே எப்பயுமே பூஜைக்கு பண்ண பாத்தீங்கன்னா குழந்தைங்க நிறைய பேர் இருப்பாங்க எங்க வீட்டுல. அது ரொம்ப சந்தோஷம். எனக்கு பெரியவங்களை விட நான் குழந்தைங்களை அதிகமா பூஜை கும்பிடுவாங்க. ஏன்னு கேட்டா குழந்தைங்க தெய்வம் ஒண்ணு. என்ன நான் என் மனசுல அதுதான், குழந்தைங்க தெய்வம் ஒண்ணு. அந்த குழந்தைங்க வந்து சாமி கும்பிட்டாவே எனக்கு கடவுளே வந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரி நான் நினைப்பேன். அவங்க எல்லாமே ஸ்லோகம் சொல்லுவாங்க, எல்லா ஸ்லோகமும் சொல்லுவாங்க. சாமிக்கு உண்டான ஸ்லோகம் நான் என்னென்ன சொல்றேனோ அது எல்லாமே சொல்லுவாங்க. மேக்ஸிமம் ஒரு 15 16 குழந்தைங்க, 15 16 குழந்தைங்க இருப்பாங்களா கண்ணே, 15 16 குழந்தைங்க இருப்பாங்க. என் பொண்ணு அதிகம் கலந்துக்கிறாளோ இல்லையோ, ஆனா அந்த குழந்தைங்க எல்லாம் வந்து அந்த பூஜைக்கு என்கிட்ட வந்து கேட்டே போவாங்க. எனக்கு குழந்தைங்க எல்லாம் அக்கம் பக்கத்துல வச்சிருக்க பேர் வந்து கேட்டீங்கன்னா சிரிப்பீங்க. ஒரு நாளைக்கு அந்த குழந்தைங்க வச்சே நான் வீடியோ போறேன், டோரான்னு வச்சிருக்காங்க. என் பேர் எல்லாத்துக்குமே டோரானா தான் தெரியும். இங்க வந்து யாராவது கொரியர்காரங்க வந்து மாலதின்னு சொன்னா தெரியாதுங்க, டோரா அப்படின்னு டோரா வீடு எதுன்னு கேட்டா சொல்லுவாங்க. அந்த பிள்ளைங்களே கூட்டம் நேரா விட்டுருவாங்க வீட்டுக்கு. அந்த மாதிரி அவங்க எல்லாம் வச்சிருக்க பேர் எனக்கு டோரா. அதனால அந்த பிள்ளைங்க வந்து அந்த குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு குழந்தைங்கன்னா சின்ன வயசுல இருந்து எனக்கு குழந்தைங்க ரொம்ப பிடிக்குங்க. அந்த குழந்தைங்களை தான் நான் ரொம்ப லைக் பண்ணுவேன். அது மாதிரி குழந்தைங்க பூஜைக்கு வந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி நீங்க என்ன நினைச்சாலும் சரிங்க, நான் வந்து பூஜையில கும்பிட்டுட்டு இருக்கும்போது யாருமே இல்லைன்னா சாமி தாயே எனக்கு இந்த மாதிரி வந்து நான் சாமி கும்பிடுறேன், சாயங்கால நேரத்துல சாமி கும்பிடுறேன், எனக்கு இப்ப நான் மட்டுமே இருக்கிறேன், ஏதாவது குழந்தைங்க வந்தா நல்லா இருக்குமா, யாராவது ஒரு குழந்தைங்க நீ அனுப்பிச்சு விட்டீங்கன்னா நீயே ஆசீர்வாதம் பண்ற மாதிரிமா அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி சாமி கும்பிட்டு கற்பூர தீபம் காட்டி முடிக்கிறதுக்குள்ள நிறைய தடவை குழந்தைங்க வந்திருக்காங்க. நான் எந்த குழந்தைய பர்டிகுலர் நினைக்கிறேன் அந்த குழந்தையே வந்திருக்குதுங்க. அந்த மாதிரி எனக்கு நிறைய, எனக்கும் சாமிக்கும் நிறைய ஒரு, நான் அந்த மாதிரி தாங்க வாழ்றேன். என்னோட வாழ்க்கை வட்டம் வந்து ரொம்ப சின்னதுதான். அது மாதிரி நான் எனக்கும் சாமிக்கும் ஒரு நிறைய ஒரு ரொம்ப டச் இருக்குங்க. ரொம்ப அவங்களுக்கும் எனக்கும் அவங்களுக்குள்ள ஒரு நிறைய உரையாடல் இருக்கு. நான் தனிப்பட்ட முறையில அதிகமா மனிதர்கிட்ட நான் அதிகமா பேசுறது இல்லைங்க. நான் வந்து சாமி கிட்ட குழந்தைகிட்ட அந்த மாதிரி பேசி பழகிட்டேன். என்னோட வட்டமே அந்த மாதிரி தான் போயிடுச்சு. அந்த மாதிரியே நான் வளர்ந்துக்கிட்டேன். நான் அப்படியே குறுகிய வட்டத்துக்குள்ளே இருந்துட்டேன். இது நான் தப்பா ரைட்டான்னு தெரியல, தப்பா இருந்தா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதே மாதிரிங்க இப்போ ஒரு பொண்ணு வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நேத்து முந்தா நேத்து போட்ட வீடியோல இந்த மாதிரி மதியானம் லஞ்ச் வீடியோ போட்டேன், இந்த மாதிரி நான் வந்து அக்னி கரகம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அதுல வந்து ஒரு பொண்ணு சொல்லியிருக்காங்க, அம்மா இந்த மாதிரி எனக்கு வந்து பேர் வந்து நான் வந்து ரேவதியா, ரேவதி அவங்க பேரு. அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி அம்மா எனக்கு குழந்தை இல்லாம வேண்டிக்கங்கன்னு. அம்மா ரேவதி இந்த ஆடி பூரத்துக்கு உனக்காக நான் வந்து சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன், இந்த மாதிரி அம்மா நீ வந்து அது ரேவதின்ற பொண்ணுக்கு குழந்தை இல்லம்மா, அடுத்த ஆடி பூரத்துக்கு கண்டிப்பா அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தை வரம் கொடுமா, அந்த குழந்தை வரம் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஏன்னா அடுத்த வருஷம் நான் அந்த யூடியூப்ல இருப்பேன்ற நம்பிக்கையில எனக்கு இருக்குது. அந்த குழந்தை வரம் அவங்க கொடுத்துச்சுன்னு அந்த விஷயத்தை எனக்கு அவங்க சொல்லணும் தாயே சமயபுரத்தால. அப்படி அவங்க சொல்லிட்டாங்க சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கும் சேர்த்து நான் உனக்கு நல்லபடியா நான் வந்து வளகாப்பு பண்றமான்னு தான் ரேவதி கண்டிப்பா நான் அப்படிதான் வேண்டியிருக்கேன். உண்மையா வேண்டியிருக்கேன். உங்களுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ள ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அந்த சமயபுரத்தாலே வந்து உனக்கு குழந்தையா வந்து பொறப்பா, நீ அதை பத்தி கவலைப்படாதம்மா, நான் வேண்டிக்கிறேன், கண்டிப்பா வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இந்த கமெண்ட்ஸ்ல வந்து எனக்கு தங்கச்சிங்க வந்து நிறைய பேர் வந்துட்டாங்க. எனக்கு பொண்ணுங்க நிறைய பேர் வந்துட்டாங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பொண்ணு தாங்க. என் பொண்ணு வந்து ஒரே ஒரு பொண்ணு, பேரு கல்பனா. ஏற்கனவே ஒரு லாங் வீடியோல சொல்லியிருப்பேன். அது வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, வாய்ப்பு இருக்காது, கம்மியா பேர் தான் பார்த்துருப்பாங்க. இப்ப இந்த வீடியோ வந்து எல்லாரும் பார்ப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எனக்கு ஒரே ஒரு பொண்ணு தான், எனக்கு பசங்க கூட இல்லைங்க, பையன் குழந்தைங்க கூட இல்லை. அதுக்கெல்லாம் சேர்த்து தான் இப்ப யூடியூப்ல வந்து எனக்கு பசங்க வந்து நிறைய பேர் வந்து சின்ன சின்ன பசங்க எனக்கு வந்து உண்மையிலே எனக்கு வந்து நிறைய நல்ல கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. நிறைய சிஸ்டருங்க வந்து எனக்கு நல்ல அறிவுரையும் சொல்றாங்க. நான் கண்டிப்பா அதை எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு கண்டிப்பா அது மூலியமா நான் நீங்க எப்படி வழி நடத்திக்கணுமோ அந்த இதுல நான் கண்டிப்பா வரேன். சமையல் வீடியோவும் நான் நல்லபடியா இனிமே கண்டிப்பா நல்லா போடுறேங்க. அதே மாதிரி எனக்கு நிறைய ஆதரவு கொடுங்க. நான் ரொம்ப சாமியை தான் அதிகம் நம்ப. அடுத்தது இந்த யூடியூப் சேனல்லாம் நான் அதிகம் வெளியில வந்ததே இல்லைங்க. நான் வெளி உலகத்துக்கு என்ன அதிகம் காட்டுனதில்லை. ஆனா இப்பதான் முத முறையா அந்த யூடியூப் சேனல்ல வந்திருக்கேன். இந்த யூடியூப் சேனல்ல எனக்கு நிறைய ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நல்ல கமெண்ட் சொல்லுங்க. நான் தப்பு பண்ணியிருந்தாலும் எனக்கு நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் அதை திருத்திக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு இந்த வீடியோ போட்டது ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரெண்டு டபுள் சந்தோஷம். சாமியை வந்து மனசார கும்பிட்டது ஒரு சந்தோஷம். ரெண்டாவது உங்ககிட்ட டைரக்டா இந்த மாதிரி பேசுறது ரொம்ப சந்தோஷம். நான் இப்படிதாங்க பேசுவேன், எளிமையா தான் பேசுவேன். எனக்கு ரொம்ப மாடுலேஷன் பண்ணிலாம் பேச தெரியாது. இப்படிதான் நான் இயற்கையா இப்படிதான் இருப்பேன். ஓகேங்க. இப்ப வந்து இயற்கை உணவு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன், அதையும் பாருங்க. பார்த்துட்டு அதுக்கே உங்க ஆதரவு கொடுங்க. இந்த லாங் வீடியோவை பார்த்து எனக்கு ஆதரவு கொடுங்க. இன்னும் வரக்கூடிய காலத்துல நான் நிறைய லாங் வீடியோ போடுறேன். எங்க மனசுல இருக்கிறதெல்லாம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றிங்க. Thank you.